நண்பர்களே, hormone therapy level two online வகுப்பு வெகு விருப்பத்தொகை வகுப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவதுங்க, hormone தெரப்பி லெவல் ஒன் அப்படின்னு ஒரு வகுப்பு நடந்துச்சு. பலரும் கலந்துக்கிட்டாங்க, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாங்க. எனவே அந்த வகுப்புல இன்னும் அட்வான்ஸ் லெவல்ல hormone தெரப்பி டூ படி இரண்டு லெவல் டூன்னு ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இந்த வகுப்புல ஏற்கனவே hormone தெரப்பி ஒன்று கலந்துகிட்டவங்க தான் கலந்துக்கணுங்கிறது கிடையாது, யார் வேணா கலந்துக்கலாம். ஏற்கனவே hormone தெரப்பி ஒன்று கலந்துக்காத நபர்கள் கலந்துக்கிட்டாலும் புரியுற மாதிரி தான் வகுப்பு இருக்கும். ஆக்சுவலாக hormone தெரப்பி லெவல் ஒன் முதல்ல முடியுங்க, அப்புறம் ரெண்டு முடியுங்க. ஒருவேளை ரெண்டு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ரெண்டை முடிங்க, அதுக்கப்புறம் ஒன்றை முடிக்கலாம். hormone தெரப்பிங்கிற ஒரு அருமையான வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு, அஞ்சு நாள் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பை நடத்துபவர் திரு உதய் அவர்கள். முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் நடக்கும்.
இந்த வகுப்பு மார்ச் இருபத்தி நாலாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்புல கலந்து பயன்பெறுங்கள். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது ஈவெண்ட் பேஜில் போய் hormone தெரப்பி டூன்னு டைப் அடிச்சு சர்ச் பண்ணீங்கன்னா ஒரு ஆப்ஷன்ஸ் வரும். அதில் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி, விருப்பத்தொகை அப்படின்னா என்னன்னா ஒரு குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் உங்க எவ்வளோ முடியுமோ நீங்கள் விருப்பத்தொகை கொடுக்கலாம். இப்படி டொனேஷன் மாதிரி ஒரு அமௌண்ட்டை கொடுத்து புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். நீங்கள் வீட்டில் உட்காந்து குறிப்பிட்ட டைமில் அந்த hormone தெரப்பி டூ அப்படிங்கிற வகுப்பில் நீங்கள் கலந்துக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வித்தியாசமான ஒரு வகுப்பு. எனவே அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். Hormone therapy level two.